உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்களே, நபிகள் நாயகம் அவர்களை குறிப்பிட்ட ஒரு சந்தர்ப்பத்தின் போது, ஒரு சூழலின் போது ரசூலுல்லாஹ் அவங்க வீட்டில் போய் பார்க்க போறாங்க. உமர் அவர்கள் சந்திக்க போறாங்க. சந்திக்க போகின்ற பொழுது உமர் அவங்க சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹ்வுடைய அறையை சுற்றி முற்றிலும் பார்த்தேன். சுற்றிலும் அல்லாஹ்வின் தூதருடைய அறையை பார்க்கின்ற பொழுது கண் கவரக்கூடிய விதத்தில் எந்த பொருட்களும் இல்லை. சில தானியங்கள் சிதறி கிடந்தது, ஒரு பதனிடப்படாத தோல் இருந்தது. இதை தாண்டி ரசூலுல்லாஹ்வுடைய அறையை அலங்கரிக்கக்கூடிய எந்த விதமான பொருட்களும் இல்லை. பாய் இருந்தது, பாயின் மீது விரிப்பு இல்லை, தலையணைகள் மெத்தைகள் இல்லை. ரசூலுல்லாஹ் அந்த பாயில படுத்திருந்தாங்க. விழாப்புறம்லாம் பாயினுடைய அச்சு அஹ், சுவடு பதிந்திருந்தது. அதை பார்த்து கலங்கியவாறே உமர் அவர்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? சொல்லியிருந்தா இந்த பாயின் மீது விரிப்பதற்கு ஒரு விரிப்பை நான் கொண்டு வருவோமே அப்படின்னு கேட்குறாங்க. மெத்தையை கொண்டு வருவோம், கட்டில கொண்டு வருவோம்லாம் சொல்லலை. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இந்த பாய் மேலே விரிப்பு, பாயில ரசூல்லா வெற்று மேனியோட படுத்திருந்ததுனால அதனுடைய சுவடு அதனுடைய அழுத்தம் பதிஞ்சிருக்குல்ல, அதை பார்த்து கவலைப்பட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஒரு பாய் மேலே விரிப்பதற்கு ஒரு விரிப்பு கொண்டு வருவானேன்னு கேட்குறாங்க. அதுக்கு கூட நபிகள் நாயகம் எப்படி தெரியுமா பதில் சொன்னாங்க, மாலி ஒளி துன்யா, எனக்கும் இந்த துன்யாவுக்கும் என்ன இருக்கு, நான் ஏன் அதை உங்ககிட்ட சொல்லணும், எனக்கு அது தேவையில்லையேங்கிறாங்க. அதுல கூட ரசூலுல்லாஹ்வுடைய கவனம் இல்லை, நாட்டம் இல்லை என்கிற விதமாக நபிகள் நாயகம் அவங்க பதிலளிக்கிறாங்கிறத பார்க்குறோம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு எப்படி அறிவுறுத்தினாங்களோ, இந்த உலக வாழ்க்கை ஒரு சோதனை, இதில் நீங்கள் அமல் செய்யறதுக்கும் அல்லாஹ் வணங்குறதுக்கும் தான் படைக்கப்பட்டிருக்கிறீங்க. நாம் நிரந்தரமாக வாழக்கூடிய வாழ்க்கை என்பது மறுமை, அந்த மறுமை வாழ்வுக்கு நம்மை தயார்படுத்தி கொள்ளணும், இதுதான் நம்ம இலக்குன்னு ரசூலுல்லாஹ் நமக்கு ஒரு டார்கெட் சொன்னாங்கல்ல, அந்த டார்கெட்டில் அவ்வளவு துல்லியமாக நேர்மையாக நபிகள் நாயகம் அவர்கள் பயணித்தார்கள்.